உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி தாலி போடகத்தில் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: தாலி போடகம், புளி, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், தேங்காய், கல்லுப்பு. இது இல்லாமல் தாளிப்புக்கு வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கடுகு இதெல்லாமே தேவை. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு தாளி போடகத்தை போட்டு சிம்மில் வச்சு பொரித்து எடுத்துக்க போகிறோம். இது கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இது கரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பு சுவை கொடுத்துரும் நம்மளுடைய சட்னிக்கு. ஸோ பொறுமையாக இதை வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே எண்ணெயில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நம்ம நல்லா வந்து செவக்க வறுத்துக்க போகிறோம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்காக வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் சேர்த்து வறுத்துக்க போகிறோம். பூண்டு, அதே மாதிரி வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். இது நல்லா வந்து நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் இது கூட லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து புளி, தேங்காய் ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் புளி, தேங்காய் ஆட் பண்ணி நம்ம வறுத்து வச்சுருக்க வடகத்துக்கூடயும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதே எண்ணெயில் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.